கூட்டணி கட்சியில் இருக்கிற திருமாவளன் கண்டனம் தெரிவித்தார் விசாரணை வைக்க வேண்டும் என்று சொல்கிறார் அவர் கூட்டணி கட்சியில் இருக்கிற காங்கிரஸ் முதல்ல நிவாரணம் அறிவிக்கிறது அத நான் சொன்ன கூட்டணி கட்சி நேரம் பார்த்து நிற்கிறாங்க நீ போறியா நான் போறேன் நீ அனுப்புற இல்ல நான் போட்டான் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கோபாலபுரத்து குடும்பத்தினுடைய ஆட்சி அப்பன் மகன் பேரன் என்று ஆட்சி நடத்தி கொண்டு குடும்பத்திற்காக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த ஸ்டாலின் அரசு நிர்வாக திறனற்ற அரசு மக்களை பற்றி துளியும் சிந்தனை இல்லாத இந்த அரசு ஆட்சி பொறுப்பேற்று இந்த ஆண்டு காலத்திலே அவர்கள் செய்திருக்கிற சாதனை எல்லாம் அனைத்து விலைவாசிகளும் உயர்த்தப்பட்டிருக்கிறது அனைத்து வரிகளும் உயர்த்தப்பட்டிருக்கிறது அனைத்து கட்டணங்களும் உயர்த்தப்பட்டிருக்கிறது இதுதான் இந்த ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகின்ற திராவிட மாடலுடைய சாதனை மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது துன்பத்திலே ஆழ்த்தி கொண்டிருக்கிறது கடந்த ஆண்டு சொத்து வரியை நூறு சதவீதம் உயர்த்திய வீட்டுக்கு நூற்று நூறு சதவீதம் வணிக வளாகங்களுக்கு நூற்றி ஐம்பது சதவீதம் உயர்த்திய இந்த ஸ்டாலின் அரசு இன்றைக்கு இந்த பத்து மாத காலத்துக்குள்ளாக மீண்டும் சொத்து வரியை வைத்திருக்கிறது இதே எதிர்கட்சியாக இருந்த ஸ்டாலின் அவர்கள் உயர்த்த சொத்து உயர்த்தாத உழைத்தாத போதே சொத்து உழைத்த போகிறார்கள் என்று கண்டனம் தெரிவித்த ஸ்டாலின் அரசு இன்றைக்கு அதை எல்லாம் மறந்துவிட்டு இன்றைக்கு மக்களை வரி மேல் வரி போட்டு அனைத்து கட்டணங்களையும் உயர்த்து இன்றைக்கு மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது அதை பற்றி எல்லாம் துளியும் கவலைப்படாமல் நிர்வாகத்தை பற்றி துளியும் கவலைப்படாமல் நிர்வாகம் என்றால் என்ன என்றே தெரியாத ஸ்டாலின் இந்திக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் நேற்று நிர்வாகம் எந்த அளவுக்கு சீர்கேட்டிருக்கிறதுக்கு ஒரே உதாரணம் சென்னையிலே நேற்று முன்தினம் நடைபெற்ற அந்த விமான சாகச நிகழ்ச்சியிலே ஏற்பட்ட உணர்படி அந்த அனுமதி அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு துப்பில்லாத ஸ்டாலின் அரசு உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய தவறிய ஸ்டாலின் அரசு உரிய போக்குவரத்து வசதிகளை செய்து கொடுக்காத ஸ்டாலின் அரசு குடிநீர் வசதியை செய்து கொடுக்காத ஸ்டாலின் அரசு கழிப்பறை வசதி செய்து கொடுக்காத ஸ்டாலின் அரசு விலை மதிக்க முடியாத உயிர்கள் இன்னைக்கு பலி போயிருக்கிறது எந்த அளவுக்கு மக்களை ஒரு கேலி பொருளாக இந்த அரசு ஸ்டாலின் அரசு நினைத்திருந்தால் மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பில் இருக்கின்ற சுகாதாரத்துறை அமைச்சர் கேட்கிறார் சொல்லுகிறார் என்ன ஒருவருக்கும் ஒரு ஒரு ஆளுக்கு நான் ஒரு போலீஸ போட முடியுமா என்று கேட்கிறார் அப்படி என்றால் எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இந்த ஸ்டாலின் அரசு பொறுப்பெற்று இருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம் ஐந்து உயிர்கள் பலி போயிருக்கிறது ஆனால் அதை பற்றி துளியும் கவலை இல்லாத இந்த ஸ்டாலினுக்கு நேற்று தன் தந்தை பெயரிலே பெயர் வைப்பதில் மட்டும் இந்த அரசு குறியாக இருக்கிறது நேற்று சென்னையில் அவங்க அப்பா கருணாநிதி பெயரிலே பூங்கா திறப்பு ஏன் அதை இன்னைக்கு திறந்தா வானானுதா ஒரு வாரம் திறந்தா வானானுதா ஏன் நேர்தான் திறக்கணுமா அந்த உயிர் போன உயிர்கள் மருத்துவமனையில் இருக்கிறது உடல் குறை ஆய்வு முடியல வீட்டுக்கு கொண்டு செல்லல அவர்களுக்கு என்ன நிவாரணம் என்று அளிக்கல எதுவும் சொல்ல ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத இந்த அரசு சாலை அரசு நேற்று அவர் அப்பா கருணாநிதிக்கு அப்படியே அவர் இந்த நாட்டை அப்படியே ரொம்ப காப்பாற்றிட்டாருன்னு வச்சுக்கோங்க கருணாநிதி விஞ்ஞான ரீதியில் ஊழல் செய்ததுல கடை தேர்ந்தவர் பெயர் பெற்றவர் அதுதான் செய்த சாதனை எப்ப கொடுத்தீங்க எல்லா பத்திரிகைகளும் எல்லா ஊடகங்களும் எல்லா எதிர்கட்சிகளும் விமர்சனம் செய்த போது இவர் நினைச்சுட்டாரு எல்லாம் நமக்கு தான் பத்திரிகைகள் பேச மாட்டாங்க ஊடகங்கள்ல வராது ஆனா காலையில அப்படிதான் இருந்தது ஆனால் எல்லா அனைத்து எதிர்கட்சிகளும் கூட்டன் கூட்டணி கட்சியில் இருக்கிற திருமாவளன் கண்டனம் தெரிவித்தார் விசாரணை வைக்க வேண்டும் என்று சொல்கிறார் அவர் கூட்டணி கட்சியில் இருக்கிற காங்கிரஸ் முதல்ல நிவாரணம் அறிவிக்கிறது அப்புறம் தான் ஒரு தூக்கத்துல இருந்து களைஞ்சு வர்றாரு ஓ கூட்டணி கட்சி மீண்டும் அதான் நான் சொன்னேன்ல கூட்டணி கட்சி நேரம் பார்த்துன்னு இருக்கிறாரு நீ போறியா நான் போறேன் நீ நீயான் போறியா இல்ல நான் போட்டான் அதான் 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 அது சாராயம் அது அரசாங்கம் அதனுடைய மறைமுக ஆதரவோடு நடைபெற கள்ள சாராயம் அதனால் பத்து லட்சம் சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் விமான சாகச நிகழ்ச்சியை இந்திய ராணுவப் படையினுடைய விமான சாகச சிகிச்சையை கண்டுகளிக்க வந்து கூட்ட நெரிசல இறந்த இறந்தால் ஐந்து லட்சம் அதுவும் மக்கள் கண்டனம் தெரிவித்த பிறகு அனைத்து எதிர்கட்சிகளும் குறிப்பாக கூட்டணி கட்சிகள் எல்லாம் கண்டனம் தெரிவிச்சுக்கப்புறம் தான் அவருக்கு உரைக்குது அப்பதான் உரைக்குது சூடு சோரண எல்லாம் அப்பதான் உறுதி அரசு ஆகவே இப்படிப்பட்ட நிர்வாக அனைத்து வரிகளும் உழைத்தப்பட்டிருக்கிறது ஆகவே அதை கண்டித்து எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச்செயலாளரும் எடப்பாடியாக அறிவித்து இந்த மனிதர் போராட்டம் இன்றைக்கு தமிழ்நாடு மூலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இப்பயாவது இந்த அரசு மக்கள் மீது அக்கறை கொண்டு இந்த ஏற்றிய அனைத்து வரிகளையும் குறைக்க வேண்டும் அனைத்து கட்டணங்களையும் குறைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்